ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாவது அதிகாரம் முதலாவது வசனம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று வசனம் சொல்லுகிறது. இது ஒரு குடும்ப தலைவனுக்கு, ஒரு தகப்பனுக்கு, ஒரு கணவனாக இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான தீர்மானம் கர்த்தருக்கு பயப்படுவது. கர்த்தருக்கு பயப்படும் பொழுது வரக்கூடிய ஆசீர்வாதங்களை பற்றி இந்த அதிகாரம் முழுவதும் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். எனவே கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் என்ன? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்கிற, கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிற, எந்த காரியத்திலும் எந்த தீர்மானத்திலும் தேவனுக்கு முன்பதாக தீர்மானம் எடுக்கிற, தேவனுடைய வசனத்தை கேட்கிறது மாத்திரமல்ல, அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு மனுஷன் யாராக இருக்கிறானோ உண்மையாக அந்த மனுஷன் ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனபடியினால் மனைவியுடைய ஆசீர்வாதமா இருக்கட்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களா இருக்கட்டும், அவனுடைய சந்ததியிலே வரக்கூடிய ஆசீர்வாதங்களா இருக்கட்டும், அது அத்தனையும் தீர்மானிக்கப்படுவது இந்த ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படிவும் தேவ பயமும் தான். அவை பக்தி உள்ள ஒரு சந்ததியை உருவாக்குவதற்கு ஒவ்வொரு குடும்ப தலைவர்களும் ஒவ்வொரு தேவ மனுஷர்களும் தங்களை உண்மையாக கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிந்து நடக்கும்போது அந்த குடும்பத்துல தேவனுடைய ஆசீர்வாதம் தங்கும், பெருகும். ஆமேன், ஆமேன்.